வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அஹ்மது என்ற நூலிலே 528வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. இந்த ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான ஒரு துஆவை கற்றுத் தருகிறார்கள். அந்த துஆவை ஒருவர் காலையில் 3 தடவை ஓதினால் மாலை வரையிலும் திடீர் ஆபத்துக்கள் எதுவுமே அவரை அண்டவே செய்யாது, அவருக்கு ஏற்படவே செய்யாது. மாலை நேரத்தில் அந்த துஆவை 3 தடவை ஓதுவாரேயானால் மறுநாள் காலை வரையிலும் அவருக்கு திடீர் ஆபத்துக்கள் ஏற்படவே செய்யாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம், விபத்துக்கள் எல்லாம் திடீர் திடீர் என்று ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றன. வீடுகளில் இருந்தாலும் சரிதான், சாலைகளிலே நடந்து சென்றாலும் சரிதான், சாலையிலே வாகனித்தாலும் சரிதான், சாலையின் ஒரு ஓரத்தில் அல்லது கடையில் பேருந்துக்காக வேண்டி காத்திருக்கின்ற நிலையிலும் விபத்துக்கள் வரக்கூடிய, திடீர் விபத்துக்கள் வரக்கூடிய ஒரு நிலைமை இன்றைக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. வீட்டை விட்டும் வெளியே சென்றால் வீட்டுக்கு திரும்புவோமா, திரும்ப மாட்டோமா, அல்லது ஏதாவது ஆபத்தில் சிக்கிக் கொள்வோமா, உடல் உறுப்புகள் சேதமடையுமா சேதமடையாதா, சந்தேகமாகவே இருக்கின்றது. திடீர் திடீரென்று விபத்துக்களும் ஆபத்துக்களும் சோதனைகளும் தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பதை இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். இது போன்ற திடீர் விபத்துக்கள் ஏற்படாமல் இருக்க வேண்டுமானால் இந்த துஆவை காலையிலும் மாலையிலும் மூன்று மூன்று தடவைகள் நாம் ஓதினால் திடீர் விபத்துக்கள், ஆபத்துக்கள், சோதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான் என்று பொய்யே உரைக்காத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷையுன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாயி வஹுவஸ் ஸமீஉல் அலீம். இதுதான் அந்த துஆ. பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷையுன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாயி வஹுவஸ் ஸமீஉல் அலீம். காலை மாலை இந்த துஆவை 3 தடவைகள் ஓத வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, 3 தடவை ஓதினால் அவருக்கு இரவு வரையிலும் திடீர் விபத்துக்கள் ஏற்படவே செய்யாது. மாலை நேரத்தில் 3 தடவை ஓதுவாரேயானால் மறுநாள் காலை வரையிலும் திடீர் விபத்துக்களை விட்டும் அவர் பாதுகாக்கப்படுவார். இதனுடைய துஆவுடைய பொருள் என்ன? பிஸ்மில்லாஹில்லதி, அல்லாஹுடைய திருநாமத்தை கொண்டு நான் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லதி, அவன் எப்படிப்பட்ட அல்லாஹ் என்று சொன்னால், லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷையுன், அல்லாஹுடைய திருநாமத்தை ஒருவர் கூறினால் அவருக்கு இந்த பூமியிலும் வானங்களிலும் எந்த விதமான ஒரு பொருளும் அவருக்கு தீங்கு செய்யாது, இடையூறு தராது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவின் மூலமாக நமக்கு வலியுறுத்துகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் காலையிலும் மாலையிலும் மூன்று மூன்று தடவைகள் இந்த துஆவை நாம் ஓதுவோம். பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷையுன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாயி வஹுவஸ் ஸமீஉல் அலீம். எல்லாம் வல்ல இறைவன் இது போன்ற துஆக்களை எல்லாம் ஓதக்கூடிய பாக்கியத்தையும், திடீர் விபத்துக்கள், திடீர் ஆபத்துக்கள், திடீர் சோதனைகள் ஏற்படுவதை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் பாதுகாத்து அருள்புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.